அன்பான ஜோதிட கைரேகை அபிமானிகளே, சில நண்பர்கள் இசை சார்ந்த தகவல்களை தரும்படி கேட்டுக்கொள்கிறார். பொதுவாக எனதருமை நண்பர்கள், உங்களுக்கான எந்த தேவைகள் இருந்தாலும் நீங்கள் கேட்டலாம். என்னால் இறந்ததை தெரிந்ததை சொல்வதற்கு நான் ஆயத்தமாக இருக்கிறேன். பொதுவாக இசை சார்ந்த செய்தியை சொல்வதற்காக நான் முற்படுகிறேன். பொதுவாக வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்றும் எச்சம் பெறாது விடில், அதாவது உலகில் பிறந்த யாவருக்கும் புகழ் நினைக்க வேண்டுமென்றால் எதையாவது ஒன்று செய்து கொண்டு போக வேண்டும் என்கிறார் வள்ளுவர். அதில் இசை வந்து மிக முக்கியமானது. ஆகவேதான் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பல இசைக்கலைஞர்கள் நம்ம இந்தியாவிலும் சரி தமிழகத்தில் பிறந்திருக்கிறார்கள். M S Subbulakshmi, T M Soundararajan, பல பேரை நாம் கணக்கிட்டு கொள்ளலாம். ஆகவே அவர்கள்ட்ட கையமைப்பு எப்படி இருக்கும், டேட் ஆஃப் பர்த், அதாவது பொதுவாக சிலருக்கு பிறந்த தேதி மாதம் வருடம் நல்ல இசைக்கு ஒத்து வரும். பொதுவாக சுக்கிரமேடு உச்சமாக காணப்பட வேண்டும், அதே மாதிரி சந்திரமேடு உச்சமாக காணப்படும். அந்த விவரங்களையெல்லாம் நான் சொல்கிறேன். பொதுவாக கோ சிலருக்கு உச்ச சாயில் பாட வேண்டுமென்றால் அவங்களுக்கு தேவா போன்றவர்களெல்லாம் பாடுவார்கள். Trichy Loganathan, Sirkazhi Govindarajan, K P Sundarambal, T M Soundararajan இவங்களெல்லாம் ஹை பிச்சில் பாடுவார். அவர்களுக்கு வந்து செவ்வாய் மேடு சனி மேடு உச்சமாக காணப்படும். அவர்களுக்கு விரல்கள் கூட குருவல் நீண்டு காணப்படுவது, சனி விரலும் நீண்டு காணப்படும். அது அவங்க உள்ளங்கையை பார்த்தாலே தெரியும். அதே போலவே இந்த இசைக்கு சில ஜேசுதாஸ் போன்றவர்கள் மெலோடிய சாங்கிற்கு அவங்களுக்கு சந்திரமேடும் சுக்கிரமேடும் உச்சம் பெற்று பார்த்தால் கூட அவர்கள் அதே போல் எஸ்பி பாலசுப்ரமணியன் அவர்களுக்கெல்லாம் கைகளெல்லாம் மாறுபட்டு காணப்படும். ஆகவே சிலருடைய கை அமைப்பையும் காமிக்கிறேன், அவர்களுடைய பிறந்த தேதியையும் காமிக்கிறேன். அதற்கேற்ற பாடிதான் உங்களுக்கு இசையில் நாட்டப்படும். ஆகவே பொறுமையாக கேளுங்கள். இசை யாருக்கெல்லாம் நமக்கு ஒத்து வரும். சிலவருக்கு அதாவது மன்மத ராஜா மன்மத ராஜான்னு ஒரு பாட்டு பாடுவார்கள். அதோடு அவங்க எங்கே போவார்கள் என்று சின்ன மீனுக்கும் பெரிய மீனுக்கும் கல்யாணம் என்று பாடுவார்கள். அப்புறம் அவர்கள் ஆக இந்த மாதிரி ஆண்டவன் ஒரு சந்தர்ப்பத்தை தரும் பொழுது அதை நாம் கெட்டியாக பிடித்து கொண்டால்தான் மென்மேலும் வளர முடியும். ஆகவே இசை நம்மோடு வாழ வேண்டுமென்றால் அதற்கு கைரேகையில் நிறைய அம்சங்கள் இருக்கும். அதை விவரமாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அன்பான ஜோதிட அபிமான்களே, நமக்கு இசைக்குரிய நாட்டம், இசையில் புகழ் பெற வேண்டுமென்றால் கை அமைப்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பார்ப்போம். மேல் செவ்வாய் மேடு கீழ் செவ்வாய் மேடு உச்சமாக காணப்படும். அப்பொழுதுதான் நீண்ட கட்டை விரல் அது மட்டுமல்ல, சுக்கிரவளையம், சூரிய ரேகை இவையெல்லாம் ஒரு சேர நமக்கு இருந்தால்தான் உங்களுக்கு சங்கீதத்தில் புகழ் பெற முடியும். அது மட்டுமல்ல, புதமேடு, சனிமேடு இதை பொறுமையாக பாருங்கள். இந்த மேடுகளும் புத்தி ரேகையும் உச்சமாக இருந்தால்தான் உங்களுக்கு இசையில் விசேஷ நாட்டம் வரும். இதையும் பாருங்கள். இந்த அமைப்பெல்லாம் நமக்கு இருந்தால்தான் உங்களுடைய கைவமைப்பு இசைக்கு பொருத்தமாகும். அதாவது நல்ல உச்ச சாயில் டிஎம்எஸ், எம்எஸ் சுப்புலட்சுமி மாதிரி மெலோடிய சாங்கை விட டிஎம்எஸ், திருச்சி லோகநாதன் இவர்களைப் போல் பாட வேண்டும் என்றால் செவ்வாய் மேடும் இந்த ரெண்டும் உச்சமாக காணப்பட்டால் உங்களுக்கு நல்ல ஹை பிச்சில் பாடுவதற்கு அவங்களுக்கு வழி கிடைக்கும். இதே பாருங்கள், அனுராதா ஸ்ரீராம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பிறந்தவர் தான். ஒன்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பிறந்தவர். இவரும் நல்ல பாடகி தான். அதேபோல் சித்ரா அவர்கள் இருபத்தி ஏழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் பிறந்தார்கள். இவர்களும் நல்ல புகழ்பெற்ற வந்த தேவா அவர்கள். அதேபோல் லதா மங்கேஷ்கர், உலகில் எங்காவது இவருடைய இசையை கேட்டுக்கொண்டே இருக்கும் என்று ரெக்கார்ட் பண்ணியவர்கள் லதா மங்கேஷ்கர். எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் பதினாறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் பிறந்து பத்து பாடல்கள் ஒரே படத்தில் பாடிய பெருமை இவரை சார்ந்தார். அதேபோல் சீர்காழி கோவிந்தராஜன் பத்தொன்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு முப்பத்தி மூணு. அது மட்டும் இல்லை, டிஎம்எஸ் சவுந்தரராஜன் இருபத்தி நாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இதேபோல் பல நண்பர்கள் இதைப்போல் நமக்கு பாட அமைப்பு வர வேண்டுமென்றால் உங்களுடைய கை இவ்வாறெல்லாம் அமைந்திருந்தால்தான் உங்களுக்கு இசையில் பெரிய புகழை சேர்க்க இயலும். அதை பொறுமையாக பாருங்கள். இப்படிப்பட்ட அமைப்பு இருத்தல் வேண்டும். நன்றி, வணக்கம்.